வரக்கூடிய எட்டாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதம் ஜாக்கிமுடன் தேசிய அளவிலான மதராஸ் மஸ்ஜித் மதரசா சூறாவுடைய மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாடு மூலமாக இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல் மதரசா சூறாக்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஒஸ்தாத்மார்களுக்கு பெர்மிட்டு, ஒஸ்தாத்மார்களுடைய ஊதியம், மார்க்கம், மாணவர்களுக்குரிய மார்க்க கல்வி மேம்பாட்டு திட்டம், அவர்களுக்கு முறையாக ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வருவது. ஓகே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று கிபிமா மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூர் Malaysia வில் இயங்கக்கூடிய அனைத்து மதரசா மஸ்ஜித் சூரா அவங்களுடைய தலைவர்களுடன் ஒரு சந்திப்பு. அதாவது வரக்கூடிய காலகட்டத்தில் Malaysia திருநாட்டில் இயங்கக்கூடிய மஸ்ஜித் மதரசா சூறாவுடைய மேம்பாட்டு திட்டங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு செக்ரட்டரியை உருவாக்கி அதன் மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மதரசா தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகஸ்தர்கள் அனைவர்களையும் ஒன்று கூட்டி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த நாட்டில் நமது இந்திய முஸ்லீமுடைய பள்ளிவாசல்கள், மதரசா சூறாவுடைய மேம்பாட்டிற்குரிய திட்டங்களை வகு வகுப்பதற்காக ஏறக்குறைய ஒரு நாலு கூட்டத்தை நாங்கள் கூட்டி இன்று வரக்கூடிய எட்டாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதம் ஜாக்கிமுடன் தேசிய அளவிலான மதராஸ் மஸ்ஜித் மதரசா சூறாவுடைய மாநாடு நடைபெற இருக்கின்றது. முன்னோட்டமாக இந்த கூட்டத்தை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் பலவிதமான கருத்துகளும் கருத்துக்களும் ஆலோசனைகளும் நல்கப்பட்டு வருகின்றன. இங்கு வந்து மார்க்க அறிஞர்களும் மதரசா தலைவர்களும் செயலாளர்களும் நிர்வாகர்களும் கலந்து கொண்டு அவங்களுடைய ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் தெரிவித்து நம்மளுடைய மார்க்க கல்விக்கு மேம்பாட்டு திட்டத்திற்கு அவங்க வந்து ஒன் ஒன்றிணைந்து செயல்பட செயல்பட்டு அந்த திட்டத்தை மேம்படுத்துவதற்காக தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஏறக்குறைய இந்த ஏறக்குறைய இந்த Malaysia திருநாட்டில் ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது மதரசாக்கள் ம மதரசாக்கள் சூறாவுகள் இருக்கின்றன. பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சுக்குள்ள பள்ளிவாசல்கள் மாநில ரீதியில் இருக்கின்றன. இந்த மாநாடு மூலமாக இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல் மதரசா சூறாக்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஒஸ்தாத்மார்களுக்கு பெர்மிட்டு, ஒஸ்தாத்மார்களுடைய ஊதியம், மார்க்கம், மாணவர்களுக்குரிய மார்க்க கல்வி மேம்பாட்டு திட்டம், அவர்களுக்கு முறையாக ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வருவது மற்றும் நிர்வாகத்திற்கு பயிற்சி திட்டங்கள், இது போன்ற இன்னும் பல திட்டங்களை வகுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் Malaysia வில் இயங்கக்கூடிய இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல்கள் சட்டத்திற்கு உட்பட்டு அவர்களுடைய மார்க்க கல்வியை திறம்பட நடத்துவதற்கும் அனைவரும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒருங்கிணைப்பு ஒரு ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த மாற்றின் மூலமாக அனைவரும் ஒரு ஒருங்கிணைக்க பா பாடுபடுகின்றோம். குறிப்பாக இந்த இது போன்ற பிரச்சனைகளை களைவதற்காகத்தான் இந்த மாநாட்டின் மூலமாக அவர்களுக்கு ஒரு தீ ஒரு முறையான ஒரு தீர்வுகள் அடைய இந்த மாநாடு வழிவகுக்கும். ஓகே, இந்த கூட்டத்திற்கு நமது இஸ்லாமிய கல்வி வாரியம் மற்றும் கெபிமாவுடைய ஆலோசகர் டத்தோஸ்ரீ இக்பால் அவர்களும் மற்றும் யயாசன் உபதி அறக்கட்டளையின் காப்பாளர் டத்தோ அஜி இஷாமுடின் அவர்கள் மற்றும் அவருடைய கெபிமாவுடைய ஆலோசகர் கூட அவர்களுடைய இந்த ஆலோசனைப்படி இந்த இந்த கூட்டத்திற்கு அவர்கள் வருகை தந்ததுக்கு வருகை தந்து அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து எல்லாம் ஒட்டு மொத்தமாக அனைவருடைய ஆதரவுடன் இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறும். இந்த அதாவது தேசிய அளவிலான இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் மதரசா சூறாவுடைய மாநாடு வருகிற பதிமூன்று அல்லது பதினான்காம் தேதி ஜாலான் டூத்தாவில் அமைந்துள்ள மஸ்ஜித் வில்லையாவில் நடைபெற இருக்கின்றது. இந்த இந்த இத்தருணத்தில் Malaysia வில் இயங்கக்கூடிய அனைத்து இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் தலைவர்கள், நிர்வாகஸ்தர்கள் அனைவர்களும், பள்ளிவாசல் மதரசா சூறாவுடைய அனைத்து தலைவர்களும் நிர்வாகஸ்தர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த மாநாட்டை நமது பிரதமர் துறை டத்தோ ஸ்ரீ டத்தோ செட்டியர் நாய் மொக்தார், அதாவது பிரதமர் துறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இஸ்லாமிய பிரிவின் அமைச்சர் ஜாக்கிம் உடைய அமைச்சர் இந்த மாநாட்டை திற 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 திறந்து வைத்து உரையாற்றியிருக்கிறார்.